ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது எங்களோட மருத்துவ தொடரில் வந்து என்னத்தை பற்றி என்று சொன்னால், மரதன் ஓடுவது. நாங்கள் வந்து மரதன் ஓடுவது வந்து பாதுகாப்பானதா, மற்றது வந்து மரதன் ஓடுறதால எங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது, என்ன தீமை, ஏதாவது தீமைகள் இருக்குதா, அது அப்படின்னு சொன்னால் என்ன தீமைகள் இருக்குது, மற்றது வந்து மரதன் ஓடுறதுக்கு நாங்கள் எப்படி எங்களை தயார்படுத்தி கொள்ள வேணும், மற்றது மரதன் ஓடினா பிறகு நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து கவனிக்க வேணும் என்ற விஷயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அதை ஏன் நான் இந்த டாப்பிக்கை அன்றைக்கு எடுத்து நான் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், JMFOA UK, அதாவது யாழ் மருத்துவ பீடம் UK, மற்றது வந்து கிளி பீப்புள் என்ற அமைப்பும் வந்து சேர்ந்து வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து மரதன் ஓட்ட போட்டியில் வந்து பங்கு பெற்றி அதில் சேரும் நிதியை வந்து வடக்கு கிழக்கில் உள்ள மக்களின் நலன்களுக்காக வந்து பாவிக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்போ ரெண்டு ப்ரொஜெக்டை வந்து செய்யணும். ஒன்று வந்து கேன்சர் ப்ரிவென்ஷன் ப்ராஜெக்ட், அடுத்தது வந்து கிரீன் குளோப் ப்ராஜெக்ட். அப்போ அந்த ரெண்டு ப்ராஜெக்டுக்கும் வந்து நீங்கள் அந்த மரதன் ஓடுறதன் மூலம் சேகரிக்கப்பட்ட நிதியானது எமது தாயகத்தில் உள்ள மக்களுடைய நலன்களுக்காக வந்து பாவிக்கப்படுது. அப்போ நாங்கள் இங்கே இந்த மரதன் என்ற டாபிக்ல வந்து நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ மரதன் ஓடுறது வந்து என்ன மாதிரி, இப்போ அதாவது மனிதன் வந்து மரதன் ஓடுவதற்கு உரிய ஒரு விலங்கா என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்குரிய விடை வந்து ஆ. ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் 3 மில்லியன் வருடத்துக்கு முதல் ஹோமோ சேப்பியன்ஸ் வந்து உருவாகைக்குள்ள வந்து மனிதன் வந்து ஒரு வேட்டையாடும் விலங்காத்தான் வந்து இருந்தவன். அப்போ அவன் அந்த வேட்டையாடும் விலங்கா வந்து இருக்கைக்குள்ள அவன் என்ன செய்தவன் என்று சொன்னால் மிருகங்களை வந்து கூட்டமாக நீண்ட தூரம் துரத்தி சென்று அவை களைப்படைந்த பிறகு அவற்றை வேட்டையாடுவது. ஏனென்று சொன்னால் இப்ப சிங்கமோ புலியோ இருக்கிற மாதிரி விரைவான ஓடக்கூடிய தன்மையோ அல்லது அவற்றுக்குரிய மிகவும் வலுவான தசைகளோ அல்லது அவற்றுக்குரிய அந்த நிகங்கள் பற்களோ அப்படியான அமைப்புகள் வந்து மனிதனுக்கு வந்து இருக்கே இல்லை. அப்ப அதால வந்து மனிதன் வந்து பாவிச்ச முறை என்னன்னு சொன்னால் விலங்குகளை வந்து துரத்தி செல்வது. துரத்தி செல்லிக்கல அவைகள் ஒரு பொதுவா வந்து எந்த ஒரு மிருகமும் வந்து ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து மேக்சிமம் வந்து ஓடும். அதுக்கு பிறகு அவைகள் களைச்சி எக்ஸோஸ்ட் ஆகி நின்றுடுவினம், இல்லாட்டி விழுந்துடுவினம். அப்போ அதுக்கு பிறகு வந்து மனிதன் என்ன செய்வான் வேட்டையாடுவான். ஆனால் மனிதன் வந்து என்ன செய்வான்னு சொன்னால் அவ்வளோ நேரமும் அந்த மிருகத்தை வந்து துரத்தி செல்ல வேணும். அப்போ அதால வந்து மனிதன் வந்து இயற்கையாகவே அந்த அடாப்டேஷன்ல வந்து நீண்ட தூரம் ஓடுறதுக்குரிய அடாப்டேஷன் அவனுக்கு இருக்குது. அப்போ என்ன அடாப்டேஷன் என்று சொன்னால் லோங்க இயக்கனல் வந்து நீளமாக இருக்கும். மற்றது ஐ ரிஃப்ளெக்சஸ் வந்து ஓடேக்குள்ள வந்து இந்த தலை வந்து மேலக்குள்ள போய்க்குள்ள அந்த விஷனை வந்து இம்பேக்ட் பண்ணாமல் அந்த ஃபோக்கஸ் பண்ணி வந்து அந்த ஹண்டிங் துரத்தி கொண்டு போகக்கூடிய மாதிரி விஷன் இருக்க வேணும். மற்ற ப்ரோட் ஷோல்டர்ஸ், அடுத்தது வந்து நரோ ஹிப். அப்போ வந்து அந்த ரொட்டேஷன், அதாவது ஓடைக்குள்ள வந்து உங்களுக்கு தெரியும் உடம்பு ரெண்டு பக்கமும் திரும்பும். அப்போ அதுக்குரிய அந்த ரொட்டேஷனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஷோர்ட் ஆர்ம்ஸ், சரிதான், நீளமான ஆர்ம்ஸ்ன்னு சொன்னால் அதை கொண்டு வர்றது கஷ்டம். அதே மாதிரி நரோ ஹிப், அதே மாதிரி நரோ ஆங்கிள் வந்து இருக்குது. அதை விட வந்து மனுஷனுக்கு வேற என்ன அடாப்டேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவியலுக்கு வந்து பட்டாக்ஸ் என்று சொல்றது வந்து அந்த பிட்டத்து தசைகள் வந்து மிகவும் பெருத்ததாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். அது வந்து அந்த ஓடுவதற்கு தான் பொதுவாக வந்து பாவிக்கப்படுற தசை. அது வந்து இவ்வளவு விருத்தி அடைந்திருப்ப காரணம் அந்த அதாவது இவல்யூஷன்ல வந்து மனுஷன் வந்து ஓடுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விலங்கிதான். அப்ப அந்த பட்டாக்ஸ் வந்து not only ஓடுவதற்கு உதவ மட்டும் இல்லாமல் இப்ப மற்ற மிருகங்கள்ல வந்து வால் இருக்குது. வால் வந்து ஓடைக்குள்ள வந்து பேலன்சிங் வந்து முக்கியம். அதாவது முக்கியம் வந்து நாங்கள் ரெண்டு காலில் ஓடுறோம். அதனுடைய அந்த பேலன்சிங்காண்டி மற்ற மிருகங்களுக்கு பொதுவாக வந்து வால் இருக்கும், நீண்ட வால் இருக்கும். அது வந்து உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ண உதவும். மனிதனில் வந்து அந்த பட்டாக்ஸ் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு வந்து உதவக்கூடியதாக இருக்கும். அப்ப நான் இதை ஏன் சொல்றேன்னு சொன்னால், நீங்கள் ஓடுறது வந்து நாங்கள் எங்களுடைய இயற்கைக்கு விரோதமான செய்யல, அது வந்து இயற்கையாகவே மனிதனால செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்றதை வந்து உங்களுக்கு விளங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்ப மனிதன்ல வந்து உடலில் உள்ள மயிர்கள் அளவு குறைவாக இருக்கு. அதுவும் வந்து இந்த ஃப்ரிக்ஷனை வந்து குறைக்கும். அப்போ ஓடைக்குள்ள வந்து ஈஸியா வந்து ஓடக்கூடியதாக இருக்கும். அதை விட ஸ்வெட் கிளான்ஸ் இருக்கும். அந்த ஸ்வெட் கிளான்ஸ் வந்து என்ன செய்யும்னு சொன்னால், அதாவது வியர்வை சுரப்பிகள் வந்து அவருடைய மனுஷன் வந்து ஓடைக்குள்ள இந்த பொடி ஹீட் ஆகிக்கல அந்த ஹீட் ஆகிற தன்மையை வந்து குறைச்சு உடம்பு வந்து கூலாக வச்சிருக்கிறதுக்கு உதவுது. அதை விட இப்போ எங்களோட பிரெயின்ல வந்து பார்த்தோம்னு சொன்னால் சரிதானே, இப்ப இது அதாவது எண்டோ கெனபின்ஸ் என்று சொல்றது, அதாவது ஸ்டிமுலேஷன். இப்போ நீங்கள் ஓடுறதுக்கு வந்து மெயினான முக்கியம் வந்து உங்களோட மைண்டு வந்து மைண்ட் செட் வந்து ஓகே நான் ஓடலாம் அந்த ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு இருக்காட்டிக்கு வந்து ஓடுறது கஷ்டம். அப்போ நீங்கள் மற்ற அனிமல்ஸோட ரிசர்ச் பண்ணி பார்க்கல ஹியூமன்ல வந்து அந்த எண்டோ கெனபின்ஸ் வந்து அளவு சுரக்கப்படுற அளவு வந்து ஓடைக்குள்ள வந்து கூடவே இருக்குது. இப்போ அதுவும் வந்து மனிதனை வந்து ஓடுவதற்கு தூண்டக்கூடிய ஒரு பிரெயின்ல ஒரு ஸ்டிமுலேஷனா வந்து இருக்குது. அப்போ இவ்வளவு விஷயங்களும் வந்து எங்களுக்கு வந்து மனிதன் வந்து அடாப்ட் பண்ணப்பட்டிருக்கிறான் மரதன் ஓடுவதற்கு என்றதை வந்து காட்டுறதா இருக்குது. அப்போ இனி பார்ப்போம், இப்போ மரதன் ஓடுவதால எங்களுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மரதன் ஓடுறதால என்ன நன்மைன்னு சொன்னால், முதலாவது வந்து உங்களுக்கு தெரியும் மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். மற்றது வந்து ஹார்ட்டுக்கு வந்து நல்லம், அதாவது இதயத்தின் பயிற்சிக்கு வந்து அது வந்து மிகவும் பிரியோசனமாக இருக்குது. அதை விட வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரைனிங்கில் தான் போக போகிறீங்க. இப்போ எடுத்த உடனே மரதன் ஓட இல்லாது, அதாவது நீங்கள் கிராஜுவலாக வந்து நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் உங்களை பொடியை வந்து மரதன் ஓடுறதுக்கு வந்து அடாப்ட் பண்ணி கொண்டு போவீங்க. இப்போ அதுக்கு வந்து இப்போ அதாவது ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் திடீரென்று எடுத்த உடனே நீங்கள் 5 கிலோமீட்டர் ஓடுனீங்கன்னு சொன்னால் அதில் கணக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். நான் அதை பிறகு விளங்கப்படுத்துகிறேன். அப்போ அதால் வந்து நீங்கள் கிராஜுவல் ட்ரைனிங்காக வந்து நீங்கள் மரதனை வந்து செய்ய போகிறீங்க. அப்போ அதில் வந்து நீங்கள் எப்படி வந்து ட்ரைனிங் செய்யக்குள்ள நீங்கள் உங்களோட மென்டல் ஸ்ட்ரென்த், அதாவது உங்களோட ஒரு ஒரு எய்மை நோக்கி உங்களை போகிற அந்த ஆட்டிடியூட், மற்றது வந்து மென்டல் ஸ்டெமினா இருக்கும் வந்து இந்த மரதன் வந்து மிகவும் பிரியோசனமாக இருக்கும். அதில் நீங்கள் அச்சீவ் பண்ணினீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் ஒன்றை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலைகள் படிக்கிறார்களுக்கெல்லாம் அந்த மரதன் ஓடி இருந்த சர்டிஃபிகேட் இருக்கீங்களா, அவைகளுக்கு இப்போ எதிர்காலத்தில் வேலைகளை பெற்றுக்கொள்வதற்கும் அல்லது கல்வியில் வந்து யூனிவர்சிட்டியில் பெற்றுக்கொள்றதுக்கும் கூட வந்து இது வந்து மிகவும் பிரியோசனமாக இருக்கும். அப்போ இந்த ஏன் இப்போ நாங்கள் எடுத்த உடனே இப்போ நாங்கள் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் மரதன் ஓடினா வந்து அதில் கணக்கு பிரச்சனை வரும். சரி சரி, ஒன்று வந்து ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸ், அதாவது இந்த ஜாயிண்டில் ஏற்படுற ஸ்ட்ரெயின்ஸ் வந்து கூட இருக்கும். அப்போ ஏன் பார்த்தோம்னு சொல்லி இப்போ நீங்கள் ஓடைக்குள்ள நீங்கள் காலை வந்து நீங்கள் நிலத்தில் ஊண்டி வந்து ஓடைக்குள்ள உங்களோட பொடி வந்து கொடுக்குற ஃபோர்ஸ் வந்து 6 டைம்ஸ் ஆஃப் your உங்களோட 6 டைம் உங்களோட பொடி வெயிட்னா 6 டைம்ஸ் ப்ரெஷர் வந்து உங்களோட காலுக்குள்ளால வந்து போகுது. அப்போ அது அந்த ப்ரெஷரை வந்து தாங்குறதுக்கு உங்களோட இயற்கையாகவே எங்களோட பாடி வந்து அடாப்ட் பண்ணியிருக்கு. அப்படின்னு சொன்னால் எங்களோட நீ ஜாயின் ஹிப் ஜாயின் வந்து பெருசாக இருக்கிறதால அது ஈஸியாக வந்து சொக்கை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபுட் வந்து மற்ற அனிமல்ஸை விட வந்து பெரிய ஃபுட்டாக இருக்கிறபடியால் அது வந்து அந்த கொடுக்குற அந்த ப்ரெஷர் வந்து குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் ஆக்கும் வந்து எங்களை வந்து பேலன்ஸ் பண்ணு. அதோட வந்து அக்லிஸ் டெண்டன் இருக்குது. அக்லிஸ் டெண்டன் வந்து மற்ற அனிமல்ஸோட ஒப்படைக்க அதில் உள்ள இலாஸ்டிசிட்டி வந்து கூடவே இருக்கிறதால அந்த இலாஸ்டிக் ரீகாயில் வந்து எங்களுக்கு அந்த ஓடுறதுக்கு வந்து ஃபோர்ஸை வந்து கொடுக்குது. இப்போ பிரேக்கிங், இப்போ பாசிட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டத்தில் வந்து இப்போ காருக்கு வந்து நாங்கள் இந்த பிரேக்கிங் எனர்ஜி எடுத்து கார் ஓடுற மாதிரி அந்த இலாஸ்டிசிட்டி வந்து எங்களுக்கு அந்த ரீகாயில் வந்து ஓடுறதுக்கு வந்து உதவி செய்யுது. அப்போ அடாப்டேஷன் இருந்தாலும் வந்து நீங்கள் கிராஜுவலாக வந்து செய்து கொண்டு வரைக்குள்ள அந்த ஜாயிண்ட்கள்லையோ அல்லது மசில் ஸ்ட்ரெயின் அல்லது மசில் இன்ஜுரிஸ் அதில் வர ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகையான ஆப்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த யூகேலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் NHS 5K, NHS 10K, NHS half marathon and full marathon சொல்லி ஆப்ஸ் இருக்குது. நீங்கள் எந்த எவ்வளோ கிலோமீட்டர் ஓட போறீங்கன்னு பார்த்து அதுக்குரிய ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி டே 1லேருந்து அவன் கைடன்ஸ் படி நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த மரதன் ஓடுறதுக்குரிய டார்கெட்டை வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ அதை விட வந்து இப்போ நீங்கள் மரதன் வந்து நீங்கள் ட்ரெயின் இல்லாமல் இல்லை பிழையான முறையில் நீங்கள் ஓடினீங்கன்னு சொன்னால் என்ன ப்ராப்ளம் வரும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஓடிக்கல பாடியின் வந்து பிளட் சர்க்குலேஷன் எல்லாம் வந்து மசில்ஸுக்கு போகிறதால ஸ்டமக்குக்கு போகிற சர்க்குலேஷன் வந்து குறையும். இப்போ நீங்கள் ஒரு ஹெவி மீல் எடுத்துட்டோ அல்ல சில நேரம் ஒரு ஹெவி மீல் எடுக்காட்டியும் கூட இந்த ஸ்டமக்குக்குரிய பிளட் சப்ளை வந்து குறைஞ்சுதுன்னு சொன்னால், அதாவது எங்களோட பொடி வந்து அந்த பிளட் சப்ளையை வந்து மசில்ஸுக்கு கொடுக்கல ஸ்டமக்குக்கு போகிற பிளட் சப்ளை குறைஞ்சுதுன்னு சொன்னால் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் சைன்ஸ் அநேகமாக வந்து நீங்கள் கூட தூரம் ஓடிக்க நீங்கள் முதலாவது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க நோசியா அண்ட் வாமிட்டிங், அதாவது வயிற்று பிரட்டுற மாதிரி இருக்கும், அந்த சக்தி வந்து வர பார்க்கும். அப்போ அப்படியான இது இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அவேராக இருக்கணும். உங்களுக்கு வந்து என்ன உடலில் உள்ள அந்த இரத்த ஓட்டம், அதாவது உங்களோட பிளட்ல உள்ள பிளட்டின் அளவு வந்து காணாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இப்போ நீங்கள் ஹைட்ரேட் பண்ணணும். அதாவது நீங்கள் லாங் ரன் ஓடைக்குள்ள நீங்கள் வந்து இடக்கிட உங்களோட ஹைட்ரேட் பண்ண மாட்டேன், தண்ணி வந்து குடிக்க வேண்டி இருக்கும். சரிதானே? அதுக்கு எலக்ட்ரோலைட்ஸ் ட்ரிங்க்ஸ் வந்து நல்லா எலக்ட்ரோலைட்ஸும் சேர்ந்து இருந்தால் நல்ல என்னன்னு சொன்னால் நீங்கள் ஸ்வெட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேர்வையால் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஹவருக்கு நீங்கள் ஓடினீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு லிட்டரு கிட்ட 500 to 1 litre தண்ணியை வந்து நீங்கள் இழப்பீங்க. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் உங்களோட பொடியில வந்து நீங்கள் எடுக்காட்டிக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் பிளட்டின் வால்யூம் வந்து குறையும். பிளட்டின் அளவு வந்து குறைஞ்சதுன்னு சொன்னால் ஹார்ட்டால் வந்து என்ன செய்யலாது, பம்ப் பண்ண இயலாது. அப்போ இந்த இப்படியான அறிகுறிகள் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து இப்போ பிரெயினுக்கு போகிற பிளட் சப்ளையும் வந்து குறையும். ஏன் எல்லா பிளட்டையும் வந்து அது மசில்ஸுக்கு தானே கொடுக்க பார்க்கும் ஓடுறபடியால். இப்போ பிரெயினுக்குரிய பிளட் சப்ளை குறைஞ்சதுன்னு சொன்னால் பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் அளவு வந்து குறைய போகுது. இப்போ பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் அளவு குறைஞ்சுன்னா பிரெயின் என்ன சொல்லுவேன்னு சொன்னால் you stop running, ஓடுறதை நிப்பாட்டு, அதாவது தலை சுத்துற மாதிரி, சரிதானே, நிற்கணுமென்ற ஒரு ஃபீலிங் வந்து வேற பார்க்கும். அப்போ அதுக்கும் வந்து நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு இருந்தீங்க, ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அப்போ பிளட்டுக்கு வந்து ரெண்டு விஷயம், ஒன்று ஆக்சிஜன், அடுத்தது வந்து குளுக்கோஸ், அடுத்தது வந்து பிளட் சப்ளை. அப்போ இந்த மூன்று விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும் என்று சொன்னால் இப்போ ஓடுறதுக்கு முதல் ப்ரீலோடுன்னு சொல்லி, அதாவது நீங்கள் நிறைய கார்போஹைட்ரேட், அதாவது குளுக்கோஸ் உள்ள சாப்பாடுகள் வந்து ஃபர்ஸ்ட் 2 டேஸுக்கு வந்து நீங்கள் கூட எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட உடம்புல வந்து அந்த கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் வந்து, அதாவது அந்த எனர்ஜி, எங்களோட ஓடுறதுக்குரிய எனர்ஜிக்குரிய ஸ்டோரேஜ் வந்து தேவையான அளவுக்கு இருக்கும். அப்போ அது வந்து எங்களோட உடலால் வந்து பாவிக்கப்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எலக்ட்ரோலைட் ட்ரிங்க்ஸ் எடுத்து உங்களோட ஹைட்ரேஷன், அதாவது உங்களோட உடம்புல உள்ள நீரின் அளவையும் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணி கொள்ளணும். என்னென்னு சொன்னால் உடம்புல உள்ள நீரின் அளவு குறைஞ்சதுன்னு சொன்னால் பிளட்டின் அளவு, ஸ்வெட்டிங் வேர்வையும் வந்து போயிடுச்சுன்னு சொன்னால் உடம்புல உள்ள ரத்தத்தின் அளவு குறையக்குள்ள வந்து அவரால் வந்து பம்ப் பண்ண இல்லாமல் இருக்கும். அடுத்தது வந்து ப்ரீதிங். இப்போ ப்ரீதிங், அதாவது உங்களுக்கு லங்ஸில் ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். மற்றது நீங்கள் ப்ரீதிங் எக்ஸசைஸ் அதுகளும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்னென்னு சொன்னால். அடுத்தது செஸ்ட், அதாவது உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து பிரெயினுக்கு வந்து கிடைக்க வேணும். அப்போ அடுத்தது வந்து இப்போ நீங்கள் நீண்ட தூரம் ஓடிக்க உங்களோட டீஹைட்ரேஷன், அதாவது உடம்புல உள்ள நீர் இலக்கைக்குள்ள முக்கியமாக ஒரு விஷயம், ஒரு இடம் வந்து ட்ரை ஆகிற இடம் எதுன்னு சொன்னால் உங்களோட கண்ணில் உள்ள விழிவன் படலம். அந்த விழிவன் படலம் வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுக்கு கண் வந்து ஃபொகி ஆகும், அதாவது இருட்டி கொண்டு வர மாதிரி இருக்கும், கண் வந்து தெரியா போகிற மாதிரி இருக்கும், பிளர்ட் ஆகும். அப்போ அப்படி வந்துன்னு சொன்னால் உங்களால் ஓட இயலாது. சரிதான். அதனுடைய உங்களோட ஹைட்ரேஷன் வந்து ஓடைக்குள்ள வந்து ஹைட்ரேஷன் வந்து முக்கியமாக இருக்கும். இப்போ இதுகள் தான் வந்து. மற்றது வந்து நீங்கள் எப்பயும் வந்து ஓடேக்குள்ள என்ன முக்கியம் என்று சொன்னால் தனியாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓடிக்கொண்டே இருந்தீங்க என்று சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட குரூப் ஆஃப் மசில்ஸ் தான் வந்து வேலை செய்யும். அப்போ நீங்கள் ஓடேக்குள்ள தனியாக அந்த ஓடுறதுக்குரிய தசைகள் மட்டுமல்ல, உங்களோட கோ மசில்ஸ் என்று சொல்றது, அதாவது உங்களோட உடம்புல உள்ள இந்த கோரில் இருக்கிற நெஞ்சு வயிற்று பகுதி நடுவில் உள்ள மசில்ஸ் வந்து மிகவும் முக்கியம். அது என்னத்துக்குன்னு சொன்னால் பேலன்ஸுக்கு. சரிதானே? பேலன்ஸ் வந்து சரியா இல்லாட்டிக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் நீங்கள் ஓடைக்குள்ள களை கேக்குள்ள வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஃபோல், அதாவது நீங்கள் விழுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து கூட இருக்கும். ஆனபடியால் க்ராஸ் ட்ரைனிங், இப்போ நீங்கள் கோ எக்ஸசைஸ் வந்து செய்ய வேணும். சரிதானே? பிளாங்ன்னு சொல்கிறது அதை செய்யலாம். மற்றது வந்து ஆல்டர்னேட்டிவ், மற்ற குரூப்ஸ் ஆஃப் மசில்ஸுக்காண்டி நீங்கள் ஸ்விம்மிங் செய்யலாம், சைக்கிளிங். அப்படி நடுகை இப்போ 5 நாள் நீங்கள் மரதனுக்கு ட்ரெயின் பண்ணுறீங்கன்னு சொன்னால் 3 நாள் ஓடினீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் வந்து சைக்கிளிங் செய்யலாம், ஒரு நாள் வந்து ஸ்விம்மிங் செய்யலாம். அப்படி செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களோட ஒரு பேலன்ஸ் ட்ரைனிங்காக இருக்கும் வந்து மரதனுக்கு. அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை எப்படி வந்து நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்றது என்றதுக்கு தான் வந்து நான் சொல்கிறேன். அப்போ அதாவது உங்களோட நியூட்ரிஷன் வந்து முக்கியம். சரிதானே? அதாவது உங்களோட நியூட்ரிஷனில் கவனம் எடுக்க வேணும். மற்றது ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. கிராஜுவலாக வந்து நீங்கள் உங்களோட ட்ரைனிங்கை வந்து கூட்டிக் கொண்டு போக வேணும். அந்த ஆப்ஸ் வந்து அதுக்கு உங்களுக்கு கைட் பண்ணும். மற்றது வந்து மென்டலி வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். மற்றது இப்போ நீங்கள் மரதனுக்கு முதல் 2 நாளைக்கும் என்ன விஷயங்கள் முக்கியம் என்று சொன்னால், ஒன்று வந்து நீங்கள் நல்ல நல்ல good sleep, 8 hours sleep வந்து நீங்கள் டெய்லி இருக்க வேணும் மரதனுக்கு போக முதல், சரிதானே. மற்றது வந்து சரியான டயட், அதாவது கார்போஹைட்ரேட் இது எடுக்க வேணும், இன்னும் கொஞ்சம் கூட எடுக்கணும், வளமை எடுக்கிறதுன்னு பார்க்க. மற்ற உங்களோட ஹைட்ரேஷனை வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கொள்ள வேணும். மற்ற உங்களோட பொடியை வந்து ஓமாக வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்போ பொடியை வந்து ஓமாக வச்சிருக்கிறதால உங்களோட அதாவது எனர்ஜியை லொஸ்ஸை வந்து நீங்கள் வந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும், சரிதானே. பொடியை வந்து ஓமாக வச்சிருக்கணும். மற்றது மென்டலி வந்து நீங்கள் பேக்கிங் லிஸ்ட்டுகள் அது இப்போ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. எவ்ரி திங் இப்போ நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அதிலெல்லாம் பேக்கிங் லிஸ்ட் எல்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வெல் ப்ரிப்பேர்டாக வந்து நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இதை வந்து அச்சீவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்ற ஒரு விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட பொடி வந்து 2 விதமான எனர்ஜியை வந்து பாவிக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும் வந்து ஆக்சிஜனை பாவிச்சு குளுக்கோஸை வந்து பேர்ன் பண்ணுறது. இப்போ அதன் மூலம் வர எனர்ஜி வந்து நிறைய வரும், அதே நேரம் அது குயிக்காயும் வரும். மற்றது வந்து இப்போ ஆக்சிஜன் என்ற அளவு காணாமல் இருந்தால் அல்லது வந்து குளுக்கோஸின் அளவு இல்லாட்டிக்கு அது வேற ஃபேட்டையோ அல்லது வேற இதுகளையோ வந்து தன் எனர்ஜிக்கான பாவிக்கும். அப்படி பாவிக்கல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அதில் வார எனர்ஜியின் அளவு வந்து சரியான குறைவு. இப்போ நார்மலாக வந்து இப்போ குளுக்கோஸ் வந்து ஆக்சிஜன் எரிஞ்சு வந்தால் 38 ATP வருதுன்னு சொன்னால் இதில் வந்து 2 ATP தான் வரும். அதோட அதில் பக்க விளைவாக வந்து லாக்டிக் ஆசிட் வந்து வரும். அப்போ லாக்டிக் ஆசிட்டும் வந்து வருது, எனர்ஜியும் குறைவுன்னு சொன்னால் உங்களுக்கு ஓடுறதுக்குரிய எனர்ஜி வந்து இருக்காது. அப்போ என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த லாக்டிக் ஆசிட் வந்து மசில்ஸை வந்து கிராம் பண்ணும். அப்போ நீங்கள் என்ன சிட்டிங் இப்படி ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவீங்க ஓடலாம், சரிதானே. அப்போ இப்படி ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால் உங்களோட உடம்புல வந்து குளுக்கோஸ் இல்லை, சரிதானே, லாக்டிக் ஆசிட் நிறைய வந்து ஃபோம் பண்ணிடுது அந்த அர்த்தம். இப்போ அப்படி வரைக்குள்ள நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட ஃபேஸை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். மற்றது வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ப்ரோட்டீன் ஸ்நாக், குளுக்கோஸ் ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்க வேணும், அதில் நீங்கள் எடுக்கணும். ஏன்னு சொன்னால் குளுக்கோஸ் வந்து எங்களோட உடம்புல வந்து சேகரிக்கப்படுற அளவு வந்து மிகவும் சிறிய அளவு தான் வந்து கிளைகோஜினா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனபடியாக நீங்கள் மரதன் ஓடிக்கொண்டு இருக்கையிலேயே நீங்கள் என்ன செய்ய வேண்டி இருக்கும் என்று சொன்னால் குளுக்கோஸ் அதாவது எனர்ஜி ட்ரிங்க்ஸ் அல்லது குளுக்கோஸ் உள்ள பதார்த்தங்கள், எலக்ட்ரோலைட்ஸ் உள்ள பதார்த்தங்கள், அதாவது ஹைட்ரேஷனும் முக்கியம், நான் ஆல்ரெடி விளங்கப்படுத்தினேன். அதே மாதிரி குளுக்கோஸும் வந்து முக்கியம், அதையும் வந்து நீங்கள் ஓடிக்கொண்டு இருக்கைக்கு எடுக்கணும். அதை விட பொடியை வந்து கூல் பண்ணணும், அதுவும் வந்து முக்கியம். என்னன்னு சொன்னால் இப்போ பொடி வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பிளட் என்ன செய்யும்னு சொன்னால் ஸ்கின்னுக்கு போகும். ஸ்கின்னுக்கு போய் ஹீட்டை வந்து லூஸ் பண்ண பார்க்கும். என்னோட ஓரளவுக்கு மேலே இப்போ என்ஜின், இப்போ கார் என்ஜின் ஹீட் பண்ணுற மாதிரி ஹீட் ஆகிற மாதிரி தான் இப்போ எங்களோட பொடி வந்து ஹீட்டான பொடியை வந்து கூலாக ட்ரை பண்ணிச்சுன்னு சொன்னால் அப்போ அந்த மசில்ஸுக்கு போகிற பிளட் எல்லாம் வந்து ஸ்கின்னுக்கு போகல எங்களோட மசில்ஸுக்கு தேவையான பிளட்டின் அளவு குறைஞ்சிரும். அப்போ அவராலே ஓட முடியாமல் போயிடும். அப்போ அதுக்காண்டி என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கூல் ட்ரிங்க்ஸை வந்து குடிக்க, குளிரான பதார்த்தங்களை வந்து நீங்கள் எடுக்கிற வந்து நீர் பதார்த்தங்களை வந்து குளிரானதாக இருக்க வேணும். மற்ற சில நேரம் நீங்கள் ஐஸ் கட்டிய தலையில வைக்கலாம், அல்லது குளிரான தண்ணியால் தலையில ஊற்றலாம். இந்த உடம்பை வந்து கூலாக்கி வச்சு கொண்டே இருக்கணும் வந்து மரதன் ஓடைக்கல. சரி தானே? அப்போ அதெல்லாம் வந்து மிகவும் வந்து முக்கியம். ஆகவே மரதன்ல வந்து உங்களுக்கு வந்து சாய்ஸ் இருக்குது. உங்களோட உடல் தகுதிக்கும் உங்களோட ஸ்ட்ரென்த்துக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் 5 கிலோமீட்டரோ 10 கிலோமீட்டரோ ஹாஃப் மரதனோ இல்லை ஃபுல் மரதனோ வந்து நீங்கள் வந்து தெரிவு செய்து அதை பங்கு பெற்றுவதன் மூலமாக இந்த JMFA UK இந்த அந்த ப்ரொஜெக்டுக்கான பங்களிப்பை வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களோட தாயக மக்களுக்கு வந்து மிகவும் வந்து பிரயோசனமாக இருக்கும். உங்களை எல்லாரையும் வந்து மரதன் எடின்பரோ இது வந்து May 24th and 25th இருக்குது. அப்போ 24th தான் வந்து இந்த மெயினான ப்ரோக்ராம்ஸ் 5 5K 10K half marathon எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அதில் வந்து நீங்கள் தேவையானவர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அதில் பங்கு பெற்றுவதன் மூலமாக பங்கு பெற்றுங்க. நானும் உங்களை அங்கே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.